சரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களே மற்றும் இந்த பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் அவர்களே மற்றும் இந்த ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்வதாக அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். கோரளைப்பற்று தெற்கு கிரான் மற்றும் கோரளைப்பற்று மத்திய வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவுகளை வர்த்தமானிப்படுத்துதல் என்ற எல்லை நிர்ணய ஆணைக்குழுவுக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் அவர்கள் ஒரு சிபாரிசு கடிதம் ஒன்றினை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு இருபத்தி நாலு அனுப்பியிருந்தார். இக்கடிதமானது முழுமையாக அரசாங்க அதிபர் தனிப்பட்ட ரீதியில் அனுப்பப்பட்டதாக தெரியவில்லை. இது ஏற்கனவே ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாகவே அனுப்பப்பட்டதாக என்ன தோன்றுகின்றது. இக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு எல்லை நிர்ணயம் எல்லை நிர்ணய முறைப்பாடுகளோ மக்கள் எதிர்ப்புகளோ இல்லை என்று தெரிவித்திருந்தார். உண்மையில் அவ்வாறில்லை. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை காலத்துக்கு காலம் கால காலத்துக்கு காலமாக நாங்கள் எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். மூவினங்களும் ஒன்றாக வாழுகின்ற இந்த மாவட்டத்தில் மாவட்ட அரசாங்க அதிபரின் செயற்பாடானது இனமுரண்பாட்டை தோற்றுவிக்கும் தோற்றுவிக்குமோ என்ற ஐயப்பாடு மக்களிடையே எழுந்துள்ளது. எனவே அரசாங்க அதிபர் அவர்களே, நீதியும் நியாயமுமான செயற்பாட்டை எதிர்பார்க்கின்றோம். எனவே எல்லை நிர்ணயம் சம்பந்தமாக முடிவினை மறுபரிசீலனை மறுபரிசீலனை செய்யுமாறு மக்கள் சார்பாக உங்களை வேண்டிக் கொள்கின்றோம். அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஒன்பது ஒன்பது நாலு திகதி வர்த்தமானி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரகாரம் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திற்கு பதினாறு கிராம சேவை பிரிவுகளும் நூத்தி எழுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பையும் கொண்ட கொண்டதாகவே காணப்பட்டது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு அமைச்சரவை விஞ்ஞாபனத்துக்கு அமைவாக இரண்டாயிரத்தி ரெண்டு நாலு முதலாம் திகதி தற்காலிகமாக கோரளைப்பற்று மேற்கிலிருந்து கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்திற்கு அஞ்சு கிராம சேவை பிரிவுகள் தற்காலிகமாக இணைப்பு இணைப்பு செய்யப்படுகிறது. இதனால் கோரளைப்பற்று மேற்குடைய நிலப்பரப்பு முப்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டராக சுருக்கப்பட்டு கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்திற்கு நிலப்பரப்பு அறுநூத்தி எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டராக உயர்வடைகின்றது. இதில் வினோதமான விடயம் என்னவென்றால் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திலும் கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட செயலகத்திலும் ஒரே சமமான சனத்தொகையை கொண்டதாக இப்போ இருந்த போதிலும் கேவிடபிள்யூ அதாவது கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திற்கு முப்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டராகவும் கோரளைப்பற்று தெற்கு கிரான் அறுநூத்தி எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டராகவும் நிலப்பரப்பு காணப்படுகின்றது. இது எந்த விதத்தில் நியாயமானது? நாங்கள் யாரிடமும் யாரிடமும் மேலதிகமான எதுவும் கேட்கவில்லை. எங்களுக்கு சொந்தமான எங்களது பிரதேச செயலகத்துக்கு சொந்தமான நூத்தி எழுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பினை நிர்வாகம் செய்வதற்கு அனுமதி வழங்க கோருகின்றோம். எனவே எமது பிரதேச மக்கள் நல்லாட்சியை விரும்பி கணிசமான மக்கள் மக்களாட்சியை வாக்களித்து மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த காலப்பகுதியில் கடந்த காலத்தில் ஆயுதமுனையில் மிரட்டி சாதித்தவர்கள் இப்போது பேனா முறையில் சாதிக்க எதிர்பார்த்திருக்கின்றார்கள். எனவே இதற்கு எப்போது நாங்கள் இடமளிக்க இடமளிக்கமாகது இடமளிக்க மாட்டோம். நீதியும் நியாயமுமான எங்களது நிலப்பரப்பினை நிர்வகிப்பதற்கு ஆவணம் செய்யுமாறு இந்த அரசாங்கத்தை வேண்டிக் கொள்வதோடு எங்களது உரிமைகளையும் நிலைப்பரப்பு நிலப்பரப்புகளையும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று தெரிவித்து வாய்ப்படத்துக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.